அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்திலிருந்து சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திற்குள் நுழைகிறார். பொதுவாக சுக்கிரன் நான்கில் நுழைவது நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இன்று முதல் மிகவும் வலுவாக 21/9/2024 வரை நீச்சம் பெற்று நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக தாமாக நடக்க போகும் நல்லவையாக எவையெல்லாம் அமைய போகின்றன. அதே சமயம் அலட்சியம் வேண்டாம், சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும். நான்காம் இடத்தில் இருந்தாலும் கூட அங்கு நீச்சம் பெற்று வலுவிழந்து சஞ்சரிக்க போகிறாருங்க சுக்கிரன். இதன் காரணமாக எந்தெந்த விஷயங்களில் மாற்றம், சற்று தடுமாற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 5 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பஞ்சமாதிபதியும் விரயாதிபதியுமாக திகழக்கூடிய சுக்கிரன் தைரியஸ்தானத்தை விட்டு விலகுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவர் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் வந்திருப்பது சில விஷயங்கள்ல கோல்சார அமைப்பின்படி நல்ல மாறுதலை மிகவும் வலுவாக பெற்றுத் தருகிறது. எனவேதான் தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக இந்த தருணத்தில் இடம் மாறுதல், வீடு மாறுதல், புதிதாக தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல், அதைவிட மிக சிறப்பாக எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள்ல பெரிய அளவிலான தடைகள் இல்லாமல் கைகூடுதல் போன்ற அற்புதமான நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக அமைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். ஆனால் அதே வேளையில் அங்கு நீச்சம் பெற்றிருக்கிறார். நீச்சம் பெற்ற நிலையில் சப்தம பார்வையை தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. இந்த தருணத்தில் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் பாக்கியஸ்தானத்தில் அஷ்டமஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் வக்ரம் பெற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சப்தம பார்வை தொழில் ஸ்தானத்தில் பதிவதால் உத்தியோகம் தொழில் ரீதியாக அலட்சியம் வேண்டாம், அதிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதையும் சுக்கிரன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சுப நிகழ்வுகள்ல எதிர்பாராத சில குறுக்கீடுகள் வரலாம். மேலும் குறிப்பாக சுகஸ்தானம் நீச்சம் அடையக்கூடிய இந்த வேளையில் ஆரோக்கிய தொல்லைகள் சற்று அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. திட்டமிட்ட காரியங்கள்ல வெற்றி கிடைத்தாலும் கூட எளிதில் அந்த வெற்றியை பெறக்கூடிய வகையில் அலைச்சல் இல்லாமல் வெற்றி பெறுவதற்கான சூழல் இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே வேளையில் சுக்கிரன் நீச்சம் பெற்றாலும் கூட இந்த தருணத்தில் உங்களுடைய மனதில் தோன்றக்கூடிய தாழ்வு மனப்பான்மை நீங்கி அனைத்து விதமான பணிகளிலும் அற்புதமான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் கை தேடி வருவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. சுகஸ்தானமாகிய நான்கில் நீச்சம் பெற்றாலும் கூட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் மன நிறைவை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அபரிவிதமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். மனித வாழ்வில் செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாழ்க்கை போன்ற அத்தனையும் நிறைந்து கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அதில் சுக்கிரனுடைய பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் சுகஸ்தானத்தில் நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய இடத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்ப்பதை விட நல்ல மாறுதல்கள் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அத்தோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பாராத பல நன்மைகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சற்று நிதானத்துடன் அனைத்து விதமான பணிகளையும் ஈடுபட வேண்டும். பொதுவாக காரிய வெற்றி கிடைத்தாலும் கூட சற்று விழிப்புணர்வும் பொறுமையும் மிக முக்கியமாக புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமாக தேவைப்படுகிறது. சுக்கிரனினுடைய சப்தம பார்வை தொழில் ஸ்தானத்தில் மிக வலுவாக நீச்சமடைந்த நிலையில் கிடைப்பதால் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இந்த தருணத்தில் புதிய முதலீடுகள் மற்றும் புதிய பணிகளை மேற்கொள்ளும் போது சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டும். ஆனால் அனைத்து நட்சத்திரக்காரர்களுக்குமே பொதுவாக மிதுன ராசி மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக உங்களை தேடி வரும். இதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள் இந்த தருணத்தில் சுக்கிரன் நீச்சம் அடைந்தாலும் சுகஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் உங்களை விட்டு விலகுவதற்கான அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மனதில் எழக்கூடிய சந்தேகங்களை விலக்கி திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளையும் கனகச்சிதமாக இந்த தருணத்தில் செய்து முடிப்பதற்கான யோகம் கிடைக்கிறது. இந்த வேளையில் தசாபுத்திகள் மிகவும் வலுவாக இருந்து சுக்கிர தசையோ சுக்கிர புக்தியோ நடைபெற்று கொண்டிருக்கும் போது அவரின் நட்பு கிரகங்களின் திசையோ புக்தியோ நடைபெற்று தசாபதிகள் மிகவும் வலுவாக இருப்பின் நிச்சயமாக குடும்ப ரீதியாக இந்த தருணத்தில் பண பற்றாக்குறைகள் உங்களை விட்டு விலகும். எதிர்பார்க்கிறபடி குடும்ப வருமானம் உயரக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் உங்களை தேடி வருவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. மன நிம்மதியை பாதித்து வந்த பல விஷயங்கள் உங்களை விட்டு விலகுங்க. உங்களுடைய சிறு முயற்சியிலே கூட விவாகம் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் தாமாக கிடைக்கக்கூடிய நல்லவையாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சங்கிலி தொடர்போல் ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன், இன்னொரு கடனை அடைக்க இன்னொரு கடன் என நீண்டு கொண்டு சென்றிருந்த மிதுன ராசிக்காரர்களின் கடன் சார்ந்த தொல்லைகள் பெரிய அளவில் குறைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. அலைச்சல்கள், பயணங்கள் அதிகரித்தாலும் கூட அதற்கான ஆதாயம் நிறைவாக உண்டு. புனித பயணங்களை மேற்கொள்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. நீச்சம் பெற்றிருப்பதால் மருத்துவ செலவுகள் மற்றும் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. உத்தியோக ரீதியாக சனி நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருப்பதால் சற்று நிதானம் தேவை. ஏனென்றால் சனியினுடைய வக்ரம் என்பது அஷ்டமஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் மிக சாதாரணமாக முடிக்க வேண்டிய வேலைகளை கூட சற்று அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படலாம். இருந்தாலும் சக பணியாளர்கள், மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். மனதிற்கு பிடிக்காத சில காரியங்களை செய்தாலும் கூட பெரிய அளவில் சிக்கல் இல்லாமல் அவற்றில் இருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பு இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. அன்றாட பணிகளை பொறுத்த வரைக்கும் வேலையை தக்க வைத்துக் கொள்வதற்காக நீங்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் மற்றவர்களுக்கு தவறாக முடிந்தாலும் கூட இந்த தருணத்தில் அதன் காரணமாக எதிர்பாராத மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழலும் சுக்கிரனின் நீச்சத்தின் காரணமாக உண்டு. தேவையற்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நல்ல வாய்ப்பு வலுவாக கிடைக்கிறது. உங்களுடைய சொந்த பிரச்சனைகளை மற்றவர்களிடம் பகிர வேண்டாம், மற்றவர்களின் பிரச்சனையிலும் தலையிட வேண்டாம். அதன் காரணமாக தொழில் உத்தியோக ரீதியாக சில தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் மிதுன ராசிக்காரர்களுக்கு உருவாகலாம். தொழில்துறை, வியாபாரத்துறையில் சனி மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளுமே சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே கடுமையான போட்டிகள் இருக்கும். நிதி சார்ந்த விஷயங்கள்ல பெரிய அளவிற்கு நெருக்கடி இல்லை என்றாலும் சற்று தாராளமாக செலவு செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்படலாம். எனவே உணர்ச்சி வசப்படுதலை நிச்சயமாக குறைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இந்த சுக்கிர பெயர்ச்சி முடிவதற்குள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மத்திய மாநில அரசின் வரி சலுகை மற்றும் மானியம் உட்பட பல்வேறு வகையான நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி துறையில் எதிர்பாராத புதிய ஆர்டர்கள் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை பெற்றுத்தரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒப்பந்தங்களும் சிறப்பாக அமையும். கலைத்துறையில் மற்ற கிரகநிலைகள் ஆதிக்கம் செலுத்தினாலும் சுக்கிரன் தன்னுடைய முழு கட்டுப்பாட்டையும் கலைத்துறையின் மீது செலுத்துகிறார். அவர் சுகஸ்தானத்தில் இருப்பதால் புதிய வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். ஆனால் அங்கு நீச்சம் பெற்றிருப்பதால் சற்று கடினமாக உழைக்கக்கூடிய சூழ்நிலையும் பணிச்சுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. எவரை நம்புவது எவரை நம்பக்கூடாது என்ற ஒரு குழப்பமான மனநிலை வருவதற்கான வாய்ப்பும் உள்ளது. எனவே இந்த தருணத்தில் சற்று நிதானமாக செயல்பட வேண்டும். மாணவர்களின் கல்வியை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. கல்வியில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உண்டு. இந்த தருணத்தில் எதிர்கொள்ளக்கூடிய எழுத்து தேர்வு, நேர்முக தேர்விலும் நல்ல வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் ஜென்மத்தில் அமர்ந்திருக்கிறார். சுக்கிரனும் சற்று சாதகமற்று இருப்பதால் கால்நடை வளர்ப்புல சற்று எதிர்பாராத சிக்கல்கள் வரலாம். நியாயமற்ற போட்டிகள் அதிகரிக்கலாங்க. சற்று விவசாயம் சார்ந்த பணிகள்ல கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரு கிரகநிலைகளுமே பெரிய அளவுல சாதகமாகவும் நன்மை தரக்கூடிய அமைப்பிலும் இல்லை. எனவே பெண்மணிகள் அனைத்திலும் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் சுக்கிரன் சுகஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த எளிய பரிகாரத்தை மேற்கொள்ளலாம். அதிலும் குறிப்பாக வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று 9 அல்லது 12 வாரங்கள் வழிபாடு செய்வதன் மூலம் அபரிவிதமான நன்மையும் தாமாக பல நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான யோகமும் நிச்சயமாக கிடைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு.